Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் நிகழ்த்த போகுது, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்ன சிவகதிதானே. சொல்லுங்க
சார், போன வீடியோல நீங்க எங்களுக்காக தமிழ் புத்தாண்டுல மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு இன்னும் மேன்மை கிடைக்கணும்னா அதற்கு உரித்தான பரிகார ஸ்தலம் என்ன, என்ன பண்ணணும் குறித்து தெளிவான விளக்கம் சொன்னீங்க சார். இந்த வீடியோல எங்களுக்காக ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இந்த ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு என்னென்ன மாற்றங்களை ஏற்றங்களை நிகழ்த்த போகுது, அவங்க போய் வழிபட வேண்டிய ஆலயம், பரிகாரம் என்ன?
நிச்சயமா மேம். அதாவது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த சித்திரை 1 அப்படின்ற கிரக அமைப்புகள், அதாவது இந்த மாத பிறப்பின் போது இருக்கிற கிரக அமைப்புகள் அந்த வருடம் ஃபுல்லாகவே அவங்களுக்கு பலன் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு இன்னைக்கு கிரக அமைப்புகள்னு பார்க்கும்போது இந்த 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதினு சொல்லுவோம், அல்லது சொத்து அப்படின்ற இடத்த சொல்லுவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான விரயத்தில் சூரிய பகவான் வந்து விரயத்தில் சஞ்சரிக்கிறதும், அதே போல் இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதினு சொல்லப்படுற 8ஆம் அதிபதி வந்துட்டு விரயத்தில், அதாவது இந்த ரிஷப ராசிக்கு விரயத்தில் சஞ்சரிக்கிறதும் ஒரு தவறான ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும், இன்னொரு விஷயம் இதில் என்ன ப்ளஸ்னா, இந்த சுக்கிர பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி 11ல லாபஸ்தானத்தில் ராகு பகவானோட சேர்ந்து 11ஆம் இடம்ன்ற இடத்துல உட்கார்றது ஒரு ப்ளஸ். என்ன மைனஸ் என்ன ப்ளஸ்ன்னு பார்க்கும்போது, இப்போ இதில் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்ப நட்சத்திரமாக கிருத்திகை 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் ரிஷப ராசியில் வரும். அப்போ கிருத்திகை அப்படின்னாலே இவங்க வந்து பூமி சம்மந்தப்பட்டவர்கள், முருகர் சம்மந்தப்பட்டவர்கள், முருகர் கோச்சிட்டு பழனிக்கு போயிட்டாரு, அந்த மாதிரி இவங்க அந்த பூர்வீகம் முட்டி இடம் மாறி இருக்கிறது அப்படின்றது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதில் 4ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சொத்து ஸ்தானம்னு பேர், சுகஸ்தானம்னு பேர். இது வந்துட்டு அஷ்டமாதிபதியோட கூடி 12ஆம் இடத்துல விரயத்தில் உட்காரும்போது ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதாவது இந்த 3 நட்சத்திரம் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னும் போது என்ன எது விஷயங்களை நம்ம வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ரெண்டாவது ஏன்னா அஷ்டமாதிபதியோட கூடுறாரு, 8ஆம் அதிபதியோட கூடும்போது 4ஆம் இடம் சுகஸ்தானம் போது அந்த சுகம் 8ஓட சேர்ந்து வரும்போது அந்த உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். அது உஷ்ணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் 4ஆம் அதிபதினா சூரியன், சூரியன்னா நெருப்பு அப்படின்னு பேர். அப்போ உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கிய பிரச்சனையும், அதே போல கொழுப்பு கட்டிகள், ஏன்னா அஷ்டமாதிபதியோட கூடுறாரு, அஷ்டமாதிபதி வந்து குரு பகவான், அப்போ கொழுப்பு கட்டிகள், அதே போல வயிறு சார்ந்த தொந்தரவுகள் இதெல்லாமே வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டம் இவங்க வந்து நிறைய நீர்மோர், தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கவனிச்சுக்கணும். அதே போல் லாபம் அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி போய் 11ல ராகுவோட சேர்ந்து உட்கார்றார். நார்மலாக சுக்கிரன் 11ல இருந்தாலே அது லாபம் அப்படின்னு பேர். அவங்க ராசிக்கு வந்துட்டு அவர் லாபத்தை லிக்விட் கேஷ் அப்படின்னு பேர், நல்ல லாபகரமான விஷயங்களை கொடுப்பாரு. கூட ராகு இணைஞ்சிருக்காரு. இது வந்து 18 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த மாதிரியான அமைப்பு வரும். அப்போ சுக்கிரனோட ராகு சேர்ந்து லாபஸ்தானத்தில் அமரும் பொழுது சுக்கிரன் என்றால் வண்டி வாகனம்னு பேரு, சுக்கிரன் என்றால் வீடுன்னு பேரு, சுக்கிரன் என்றால் மனைவின்னு பேரு. இதுல ரெண்டு விஷயத்தை நன்மையாகவும் ஒரு விஷயத்தை கொஞ்சம் கெடுதலாகவும் கொடுப்பார். அது என்னன்றது நம்ம பார்க்கலாம். அப்போ சுக்கிரனோட ராகு சேரும்போது சுக்கிரன்னா வண்டி வாகனம்னு சொன்னா அப்போ வாகன அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கும் லாபஸ்தானத்தில் உட்கார்றதால. அடுத்து ராகு கூட சேர்ந்ததால ஒரு நார்மலான ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படின்னு போகும்போது இவங்க என்ன செய்வாங்க, அது வந்து ஒரு மிகைப்படுத்தி நண்பர்கள் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, நான் போய் பார்த்தேன், இதில் எனக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் இன்னும் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு லக்ஸுரியான வாகனம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு, ஒரு காலகட்டம். ரெண்டாவது விஷயம், வீடு கட்டுறாங்க அப்படின்னும் போது ஒரு சிறிய பிளான்ல ஒரு பட்ஜெட்ல ஆரம்பிக்கும் போது அது ராகு கூட சேர்ந்திருக்கும் போது அது ராகுன்றது வந்து பிரம்மாண்டம் அப்படின்றது ஒரு மிகைப்படுத்தி கொடுத்துரும். அடுத்து இது ரெண்டுமே ஒரு ப்ளஸ்ன்னு கொடுக்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும். யாருக்குமே வந்து நான் ப்ளஸ் மட்டுமே எனக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும் அப்படின்றது இல்லை. அப்போ மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே சுக்கிரனோட ராகு சேரும்போது சுக்கிரன் என்றால் ஆண்கள் ஜாதத்தில் மனைவியை குறிப்பிடும், பெண்கள் ஜாதகத்தில் வந்து தன் பெண் குழந்தையை குறிப்பிடும். அப்போ கூட ராகு சேரும்போது அவர்களுக்கு வந்து சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கும். அது இருமல் அந்த மாதிரியான விஷயங்கள், வீசிங், டிபி அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ உடல் ஆரோக்கியத்தை பெண் குழந்தைகளும், ஒரு ஆண் ஜாதகத்தில் ரிஷபராசி வருதும் போது மனைவிக்கு வந்துட்டு அந்த உடல் ஆரோக்கியத்தை வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவது ரோகிணி அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இதில் உண்டு. ரோகிணி வந்து நார்மலாகவே வந்து சந்திர பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னும் போது மூணாம் அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு இந்த சூரிய, அதாவது இந்த சித்திரை 1ஆம் தேதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ல உட்கார்றாரு. அப்போ மூணாம் இடம் அப்படின்றது வந்து முயற்சின்னு சொல்லுவோம், கம்யூனிகேஷன் சொல்லுவோம், இளைய சகோதரன் சொல்லுவோம். அதெல்லாம் ரெண்டாம் இடம் சொல்லப்படுற தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கும்போது அப்போ முயற்சி என்பது பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்று பொருளாதாரம், தனம் சார்ந்ததாகவும், அதே போல் நம்ம சொன்ன சொல்ல வாக்கு வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு முயற்சி இவர்கள் எடுப்பார்கள். அதே போல் இளைய சகோதரத்துடைய உதவிகள் அப்படின்றது எல்லாமே இவங்களுடைய பொருளாதாரத்துக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இவர்கள் வந்துட்டு நார்மலாகவே அந்த கண்ணு சார்ந்த இஷ்யூ இருக்கும் இவங்களுக்கு. கண்ணில் அந்த நார்மலாக ரோகிணி நட்சத்திரக்காரங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாங்க. ரெண்டாவது வந்து ஸ்கின் அலர்ஜி உண்டு, நரம்பு சார்ந்த தொந்தரவு உண்டு. அது எல்லாமே வந்து உடலாரோக்கிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். நீங்கள் இந்த வருஷம் வந்து அந்த சித்த மருத்துவத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த வருடம் வந்துட்டு சித்திரை, இந்த சித்திரையிலிருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆட போகிறது தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போ வந்து பறவைகளுக்கு தண்ணீர் வைங்க, விலங்குகளுக்கு வந்து தண்ணீர் வைங்க. அதை வந்து பார்த்து அந்த டைமுக்கு வந்து தண்ணி கொடுங்க. நிறைய பேர் விலங்குகளை வந்து கூண்டில் அடைச்சி வச்சிருப்பாங்க, பறவைகளை கூண்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அது ஒரு தவறான விஷயம். நார்மலாக வந்து மொட்டை மாடியில் வைங்க, அது நிழல் பகுதியில் தண்ணீர் வைங்க. அது வந்து போதாக்குறைக்கு தண்ணீர் சிக்கனம் அப்படின்றது வந்து இந்த வருஷம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். மரம் செடி கொடிகளுக்கு வந்து துளசி செடிகளுக்கு தண்ணீர் விடுங்க. இது வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பரிகாரமாக அமையும். அதே போல் மிருகசீர்ஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ரிஷபராசியில் வருது. மிருகசீர்ஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம்னால இவங்க குரு சம்பந்தப்பட்டவர்கள். அப்போ இவங்களுக்கு அந்த கொழுப்பு கட்டி அப்படின்ற ஒரு விஷயமும் வயிறு சார்ந்த தொந்தரவுகள் வரும். உடல் ஆரோக்கியத்தை தான் நம்ம இந்த வருஷம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதி 4ஆம் அதிபதி சூரிய பகவானும் அஷ்டமாதிபதியும் கூடி விரயத்தில் உட்காரதால, விரயன்றது வந்து பொருளாதார விரயம், அது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விரயமாக வர்றதால உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணோம். ரெண்டாவது விஷயம், குரு என்றால் தனக்காரகன் பேர். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலுமே இந்த பணம் யாருக்காவது கொடுத்தாங்கன்னா வராது, ஜாமீன் நின்று வாங்கி கொடுத்தாங்கன்னா மாட்டிக்குவாங்க, கடனை வாங்கிட்டாங்கன்னா கட்ட முடியாது. அப்போ காசு பணம் பொருளாதார விஷயத்தில் இந்த வருஷம் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசியை கொண்டவர்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம். அடுத்து ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதியை நம்ம பார்க்கணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் சனி பகவான் வந்து ரொம்ப நன்மையை செய்யக்கூடியவர். அவர் நல்லா இருந்தாருன்னா இவங்களுக்கு எதுவும் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்காது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு 7ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் கூடி 10லேயே உட்கார்றது இவர்களுக்கு தொழில் என்ற ஒரு அமைப்பை கொடுத்துரும். அப்போ உடல் ஆரோக்கிய பிரச்சனையை கொடுக்கும்போது அங்கே தொழில் ஸ்தானத்தை நன்மை செஞ்சிருவார். ஒரு டிராபேக் இருக்கு, ஒரு மைனஸ் இருக்குன்னா ஒரு ப்ளஸ் வந்துடும். அப்போ சனி பகவான் வந்து 10ல் உட்கார்றதும் கூடவே 7ஆம் அதிபதி சேர்ந்து உட்கார்றதும் மனைவிக்கு தொழில் அமையும், கணவருக்கு தொழில் அமையும், மனைவிக்கு வேலை தொழில் வேலை அப்படின்ற விஷயங்கள் அமையும். அப்போ ரிஷபராசிக்கு உடல் ஆரோக்கிய விஷயங்கள் ப்ராப்ளத்தை கொடுக்கும்போது அங்கே வேலை தொழில்ன்ற விஷயமும் காரு வீடு அப்படின்ற ஒரு விஷயமும் நல்லாவே அமையும். ரிஷபராசிக்காரங்க இந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து 100% நடக்கணும் சார். அதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையணும். அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை நீங்கள் சொன்னதெல்லாம் எதுவும் எனக்கு வரக்கூடாது. தொழில் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல தொழில் அமையணும், எனக்கு அமையணும், என் மனைவிக்கு அமையணும், எனக்கு வேலை அமையணும், என் மனைவிக்கு வேலை அமையணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க. அது இல்லாமல் இந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னீங்க, வீடு கட்டிடுவோம், நீங்கள் கார் வாங்கணும், நீங்கள் அது வந்து இந்த ப்ளஸ்ன்றது நிறைய நடக்கணும், எனக்கு மைனஸ்ன்றது குறைவாக நடக்கணும் அப்படின்னும் போது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் நிச்சயமாக அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இது வந்து உடலாரோக்கிய பிரச்சனையை குறைச்சி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெருக்கி கொடுக்கும். இந்த வருஷம் நல்ல வருடமாக வரும். வாழ்க வளமுடன்.
ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் 50-50 பேலன்ஸ்டா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு தெளிவான விளக்கம் சார் சொன்னாரு. மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
என்னங்க எங்க ராசி நட்சத்திரத்துக்கு எப்போங்க சொல்ல போறீங்க அப்படின்னு பாக்குறீங்களா? அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பாலாஜி சார் உங்களுக்காகவே தமிழ் வருட ராசி பலனை சொல்ல போறாரு. அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.